Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். ஸோ மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கும் அந்தந்த ராசி நேர் அந்த ராசியுடைய பெயருக்கு நேராக லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கு பலன்களை பார்க்கணுன்னா நீங்கள் அந்த லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் சரி, உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணுன்னாலும் சரி, அந்த லிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலோட எப்போதுமே இணைந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுப தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இந்த தினம் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இரண்டு சிம்பிளான விஷயங்களை செய்து வாழ்வில் மேலும் மேலும் உயரத்தை நீங்கள் பெற முடியும். தடைகளற்ற செல்வத்தை நீங்கள் அடைய இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்க கூடவே எப்பயும் இருக்கணுங்க. அதுக்கு ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான மற்ற குறுக்கு வழியிலும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணா போதும், சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நல்ல நன்மைகளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 5ஆம் தேதி. இன்றைய தினம் பிரதோஷ தினம் என்பதால் இன்றைய தினம் கண்டிப்பாக மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று சிவ வழிபாட்டை மேற்கொண்டு சிவபெருமானின் பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும். இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகு பகவானும் 10ஆம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறார்கள். 8ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் புதன் பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு காலை பொழுதிலேயே நல்ல பொன்னான தகவல் வந்து இன்றைய தினத்தை மிக மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்க ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க. உங்களுடைய ஜாலியான அந்த இயல்பு காரணமாக மற்றவர்களும் உங்களை பார்த்து சந்தோஷமான சூழ்நிலைகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களை உருவாக்க முயற்சி செய்வாங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் புதிய புதிய அறிவுபூர்வமான ஐடியாக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக மனசுல உதயமாகும். அது உங்களுக்கு பண லாபத்தை நிறைய தரக்கூடிய யோகத்தையும் உருவாக்கி தரும் நண்பர்களே. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல உங்கள் வியாபார நலனுக்காக நீங்கள் சில முயற்சிகள் செய்தால் அதற்கு தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். எனவே வியாபாரத்தில் தேவையான உதவிகளை நீங்கள் பெற முடியும். உங்களது முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் இருங்கள். சில மாற்றினத்தவர்கள் மூலமாக உங்களது வியாபாரத்தில் தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைத்து நல்ல ஒரு காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து அமர்ந்து சரியான முறையில் நீங்கள் பேசுவது அவசியம். உங்களது கலந்துரையாடல் மூலமாக நல்ல ஒத்துழைப்பை உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் அமைங்க. உங்களின் இதய துடிப்பும் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் இதய துடிப்பும் ஒன்றாக இணையக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. புதியதாக சில காதல் வயப்படக்கூடிய யோகம் கூட இன்றைய தினம் நமது மிதுனராசி நண்பர்களுக்கு இருக்கு நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த சில அங்கீகாரமும் சில பதவி உயர்வு போன்ற சில விஷயங்களும் உங்களுக்கு இன்னைக்கு தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏமாற்றமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் சில ஏமாற்றங்களை நீங்கள் சந்தித்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தருணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தெரிவிக்காது. உங்களது குழந்தைகள் மூலமாக இதுவரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள், தொல்லைகள் எல்லாம் இப்பொழுது அகலக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்க புத்தி கூர்மையை எப்படியெல்லாம் வெளிப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும். அதற்கான சான்சஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நீங்க உங்க அறிவை ப்ரூஃப் பண்ண தேவையான நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் அதன் மூலமாக பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பிரபலமானவர்களின் அறிமுகங்களும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்க குழந்தைகளுடைய தனித்தன்மை, டேலண்ட்டை இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக பெருமைமிக்க நாளாக அமையக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குங்க. உறவினர்கள் திடீர்னு வருகை தரதுனால உங்களுக்கு புத்துணர்வு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களது உறவினர்கள் மூலமாக இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாகவே உங்களுக்கு இன்னைக்கு பெரும்பாலான விஷயங்கள் அமைகிறதுனால சந்தோஷத்துக்கு இன்னைக்கு குறைவு இருக்காதுங்க. தொல்லைகள் அகலக்கூடிய ஒரு சுபம் நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுதுங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் கிரே கலரை யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக கிரே கலர் அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்களுக்கு நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதனால பொறுப்பான சில பணிகள் உங்களை நம்பி தரதுனால கண்டிப்பாக உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாளாக அமையுங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துறதுக்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் உங்களது அறிவு திறனை நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்தி அதன் மூலமாக நல்ல நன்மைகளையும் சாதகமான சூழ்நிலைகளையும் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வீடு, மனை, நிலம் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல ஆதாயங்கள் இருக்கு. எனவே அசைய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல, குறிப்பா மனை சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப நாளா நீங்க மனசுல வச்சிருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை இறைவன் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைவேற்றி தரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளா அமையுங்க. உறவினர்கள் எல்லாம் திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை தரதுனால கண்டிப்பா உங்களுக்கு உற்சாகம், புத்துணர்வு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களை குழந்தைகளை பத்தி நல்லா புரிஞ்சுக்குவீங்க. அவருடைய டேலண்ட்டை இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சில விஐபிகளுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.